உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call nine eight four two two five two one double six.
Media உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர seven double three double eight two four two four two.
மூன்றாவது முறையாக மோடி பிரதமராவது உறுதி என்று பாமக நிறுவனர் Ramadoss உறுதியாக தெரிவித்துள்ளார். திண்டிவனத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மக்களவைத் தேர்தல் முடிவுக்கு வருகின்றது. ஜூன் நான்காம் தேதி முடிவுகள் அறிவிக்கப்படும் பொழுது மோடி மூன்றாவது முறையாக பிரதமராவது உறுதி செய்யப்படும். பாஜக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் நானூறுக்கும் கூடுதலான இடங்களில் வெற்றி பெறுவது உறுதி. மோடி ஆட்சி மீண்டும் அமைந்த பிறகு தமிழ்நாட்டிற்கு தேவையான திட்டங்களை மத்திய அரசிடமிருந்து போராடி பெறுவோம். தமிழகம் முன்னேற பாடுபடுவோம். கன்னியாகுமரியில் பிரதமர் மோடி தியானம் செய்வதில் எந்த தவறும் இல்லை. தேர்தல் நடத்தை விதிகளுக்கும் இதற்கும் தொடர்பில்லை. தியானம் மேற்கொள்வது ஒவ்வொரு தனிநபரின் உரிமை. அந்த உரிமை பிரதமருக்கும் உண்டு. இரண்டாயிரத்து பத்தொன்பது தேர்தலின் பொழுதும் இறுதிக்கட்ட தேர்தலின் பொழுது உத்தரகாண்ட் பகுதி இமயமலையில் உள்ள கேதார்நாத்தில் தியானம் செய்தார். அப்பொழுது எதுவும் பேசாத எதிர்க்கட்சிகள் தற்பொழுது விமர்சிக்க காரணம் தோல்வி பயம்தான். பிரதமர் மோடி தமிழர்களை எந்த வகையிலும் அவமதிக்கவில்லை என்று Ramadoss தெரிவித்துள்ளார்.